உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் நூக்கல் சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு நூக்கலும் முருங்கைக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதிலே கருவேப்பிலை போட்டுட்டு தனியாக தாளிக்கலை. சரி, இதிலே காயோடய போட்டுருவோம்ன்றக்காக இதிலே போட்டு அதுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு ஜீரகம், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் அளவு புளி, தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள், மல்லித்தூள், பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் வந்து வீட்டிலே நம்ம அரைச்சதுங்க, கடைப்பொடி போட மாட்டேன். சாம்பார் தூள் மட்டும் கடையில் வாங்கிக்கிருவேன். மற்ற எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இப்போ நம்ம பருப்பை வேக வச்சு வச்சுருக்கோம். ஒரு பக்கம் பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பார் வந்து தாளிக்க ஆரம்பிப்போம். இன்னொரு வெண்டைக்காய் மசாலா, இதை சொல்ல மறந்துட்டு. இது பெரும்பாலுமே குழம்பு வச்சா யாருமே விழு விழுன்னு இருக்குது, ஒரு மாதிரி சளி வரும்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டோம். இதை வந்து ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து வைக்க போகிறோம். நல்லா விரும்பி சாப்பிட்ற போலே வைக்க போகிறோம். வெண்டைக்காய் மசாலா போல் வைக்க போகிறோம். தண்ணி இல்லாமல் சும்மா வெறுமனே பெரட்டல் வைக்க போகிறோம். வாங்க முதல் சாம்பாரை தாளிச்சுக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகோட வெந்தயம் போட்டுக்கிடுவோம். இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரியுது உறவுகளே. இப்போ நம்ம ஜீரகம் இதை போட்டுக்கிடுவோம். லைட்டாக இப்படி ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு. இப்போ காயை போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை பச்சையாக போட்டோமாக்கு, ஏன்னா அந்த சாறு வந்து வெந்து நல்லா இறங்கும், சுமல் வந்து அப்படியே நிற்கும். அதனால தான் காயோட போடுறது. இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிடுவோம், சீக்கிரமாக வதங்கட்டும்னு. இந்த பக்கம் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. கருவேப்பிலை எங்கே தெரிச்சிருச்சு பாருங்க. சோறு இங்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. சரி, இவங்க நல்லா வதங்கட்டும். பருப்பை வந்து இந்த அளவில் வேக வச்சாலே போதுங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் குழையக்கூடாது, ரொம்பவும் இதாக இருக்கக்கூடாது. இது நல்லாவே உடஞ்சிரும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிடுவோம்.
உப்பு போட்டாலே சீக்கிரம் வதங்கிருச்சு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நூக்கல் வந்து நீர் சத்து உள்ளது, நார் சத்து உள்ளது. வெயில் காலத்தில் வந்து நல்லா இருக்கும். நீர் நமக்கு நல்லா வந்து உடம்புலேருந்து வெளியாகும். சத்து சுகருக்கு நல்லது மெயினாக. அதனால் வெயில் காலத்தில் அடிக்கடி இதை வந்து சேர்த்துக்குவாங்க. சாம்பாருமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நூக்கல் வந்து இந்த காயில் இருக்கிற நீரே எவ்வளோ தண்ணி இறங்குது பாருங்கள். இப்போ இவங்களும் ஓரளவுக்கு வதங்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து எல்லா பொடியும் சாம்பார் தூள், பெருங்காயத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்குருவோம். தண்ணி பத்தலைன்னா பச்சை தண்ணியை ஊற்றிடாதீங்க. நம்ம பருப்பு வேக வைக்கிறோம்ல, அந்த தண்ணியை ஊற்றுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்கிறனால சீக்கிரமாகவும் வேகும். நான் பருப்பு தண்ணியை ஊற்றிக்கிறேன். எப்பயுமே பருப்பு தண்ணியை ஊற்றி கிண்டுனீங்கனாக்கும் சீக்கிரமாக தண்ணி சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வேக ஆரம்பிக்கும். டேஸ்ட்டும் நல்லா அந்த பருப்பு தண்ணி அந்த காயில் சேர்ந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். பெருங்காயத்தூள் வாசனை பாருங்க, குப்புன்னு வருது. பெருங்காயத்தூள் வந்து வாங்கி நான் மிக்சியிலே போட்டு அரைச்சி வச்சுக்கிருவேன் எப்பயுமே வந்து. அதை ஒரு நாளைக்கு எப்படி அரைக்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். பருப்பு தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் அவங்க வேகட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. காய் ஓரளவுக்கு வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம புளியை ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கிருவோம். புளி கரைசலாக ஊற்றிக்கிருவோம். சும்மா எலுமிச்சம்பழ சைஸ் தாங்க எடுத்திருக்கேன், ரொம்பலாம் இல்லை. எலுமிச்சம்பழ சைஸை விட கம்மியாகவே ஊற்றுங்க. ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கனால ரொம்ப தேவைப்பட தேவையில்ல. இப்போ இவங்களும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், மூடிடுவோம். நேரம் வெந்திருப்பாங்க. நல்லாவே வெந்துட்டாங்கங்க. இப்போ நம்ம வந்து சாம்பாரை சேர்த்துக்குருவோம். சரி, சாம்பாரை சேர்த்துக்கிறோம், பருப்பை சேர்த்துக்குருவோம். இப்படித்தே வளர ஆரம்பிக்கிறேன். இப்போ கிண்டிக்கிடுவோம்.
இப்போ ஒரு டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான சாம்பார் ஹோட்டல் சுவையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இவங்க பூரா கொதிக்கட்டும். இப்போ கரண்டியை மாற்றிக்கிறோம், குழம்பு கரண்டியை போட்டுக்கிறோம். கொதிக்கட்டும், ரெடி ஆயிடுச்சுங்க. ஹோட்டல் சுவையில் சாம்பார் இப்போ ரெடி. இப்போ வந்து நம்ம ஃபைனல் பண்ணிடுவோம் வாங்க. மல்லித்தழை, நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்காங்க உறவுகளே, செமையாக இருக்கும். வாசனை டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நெய் மட்டும் மேலே அப்படி ஊற்றிட்டிங்கனாக்கு வேறு லெவலாக இருக்கும். நாங்கள் சாப்பிடும்போது சாதத்தில் ஊற்றிக்கிடுவோம், நீங்களும் சாதத்திலே ஊற்றிக்காங்க. இதில் ஊற்றுறவங்க சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் சூடாக சாதத்தில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ ரெடி. நம்ம அடுத்து வந்து வெண்டைக்காய்க்கு ரெடி பண்ணுவோமா? வெண்டைக்காய் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வெண்டைக்காய்க்கு ரெடி பண்ணுவோம். வெண்டைக்காய்க்கு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. எதுவுமே போட வேணாம், ப்ளெயினாகவே போட்டுக்கோங்க. வெங்காயத்தை வெண்டைக்காயை ஃபுல்லாமே போட்டாச்சு. இப்போ மெதுவாக கிண்டிக்கிட்டே இருங்க, எதுவுமே போட வேணாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், ஹீட் ஏறட்டும். கலர் மாற ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? வதங்க வதங்க சுத்து. இங்கே வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, மசாலாக்கு மிளகுத்தூள், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இது தாங்க போட்டு வச்சுருக்கேன். மிளகாத்தூள் கம்மியாகவே எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மிளகுத்தூள் இதுதான் இன்றைக்கி சமைக்க போகிறோம் வெண்டைக்காய் மசாலாக்கு. தூள் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. தூள் உப்பு நான் மேலே அப்படி போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன், வேறு ஆயில் கீழ் எதுவுமே சேர்க்கலை. இந்த விழுவுள் போகிறது பார்த்தீங்களா, இதெல்லாம் போகணும் இல்லையா, அதனால் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். இதோட தயிர் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. தயிர் சேர்த்தமாக்கு இந்த விழுவிழுப்புலாம் வராது. நான் தயிர் சேர்க்காம தான் கிண்டுறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்காக, அந்த விழுவிழுப்பு போயிடும். வெண்டைக்காய் வதங்க வதங்க அளவு குறையுது பார்த்தீங்களா? ஆனால் அந்த விழுவழுப்பு வந்து ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் இல்லையா, அதனால் விழுவழுப்பு கொஞ்சம் இருக்குது. நல்லாவே வதங்கட்டும். ஆனால் அளவு குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? வதங்க அரைக்கலா வெண்டைக்காய் ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா வதக்கிடுவோம். ஆயிலும் எதுவுமே சேர்க்கலைங்க, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே வத்திருச்சு பார்த்தீங்களா? அந்த விழுவிழுப்பு குறைஞ்சிருச்சு. ஆனால் வெண்டைக்காய் வந்துருச்சு. இன்னுமே 1-2 விழுவிழுப்பு இருக்கு இல்லையா, அதனால் வந்து இன்னும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கிடுவோம்.
நல்லா வெந்துருச்சு. விழுப்புழுப்பு தான் லைட்டாக இருக்குது. இப்போ அதையும் போக வச்சுருவோம். விழுவிழுப்பு சுத்தமாக வெளில மாறிடுச்சுங்க. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த சட்டியை வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சுத்தமாகவே இல்லை, நல்லா விழுவிழுப்புலாம் போயிடுச்சு. இப்போ வாஷ் பண்ணி எடுத்து சட்டியை வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை மாற்றிட்டு இந்த வெண்டைக்காய் மசாலா வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அதை வெண்டைக்காய் வதங்க மட்டும்தான் லேட் ஆகும், மற்றபடி ரொம்ப ரொம்ப சிம்பிள். டேஸ்ட்டுமே சிம்பிளாக இருந்தாலுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். கடுகு உளுந்து மட்டும் போட்டுக்கிறேன். வெடிக்கட்டும். வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொடியை வந்து சேர்த்துக்கிடுவோம். பொடி போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. நான் ஆயில் ஹீட்டாக இருக்கிறதுனால கருப்படிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வெண்டைக்காயை போட்டுக்கிறோம். பார்த்திங்களா, அடி பிடிக்கல, எதுவுமே செய்யலை, கலர் மாறல, எல்லாமே அப்படியே வந்திருக்கு. ஒட்டலை, எதுவுமே ஒட்டலை. வெறும் உப்பு மட்டும் போட்டு தான் வதக்கணும். இது குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. விழுவிழுப்பு தன்மை இருக்காது. அந்த பெருங்காய சுமல், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல டேஸ்டியான டேஸ்ட்டாக இருக்கும். காரமுமே ரொம்ப இருக்காது. ஏன்னா மிளகாத்தூள் நம்ம கம்மியாக தானே போட்டிருக்கோம், அதனால் காரமுமே ரொம்ப இருக்காது. வேப்படாமல் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. காரம் இல்லாமலும் வெறும் மஞ்சத்தூளை மட்டும் போட்டு கொடுக்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும். எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை. பிள்ளைங்க விரும்பி ஒரு வட்டம் சாப்பிட்டாலாக்க அடுத்த வட்டம் இதையே கேட்பாங்க. இது சப்பாத்திக்கும் நல்லா இருக்குங்க. அடி பிடிக்கல, சிம்மிலே வச்சு பண்ணுறதுனால செமையாக இருக்குது பாருங்க. குழந்தைகளுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு நல்லா ஒரு சத்து, மூளைத்திறன் வந்து அதிகரிக்கும். அவ்வளோதாங்க. நம்ம சாப்பாடை போய் ஃபைனல் பண்ணிடுவோம். ஃபைனல் பண்ணியாச்சுங்க. சாம்பார் பாருங்கள், நல்லா வந்து A1 வந்திருக்கு. டேஸ்ட்டுமே வேறு லெவலாக இருந்துச்சு. அப்புறம் நமக்கு வெண்டைக்காவும் ஃபைனல் பண்ணியாச்சு. வெண்டைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி அப்பளம் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, அப்புறம் ஒயிட் ரைஸ். இன்றைக்கி வந்து ஹோட்டலில் சுவையில் எல்லாமே சமைச்சாச்சு. வெண்டைக்காய் மசாலா மட்டும் வீட்டில் சமைச்சிருக்கேன், வீட்டில் சமையல் மாதிரி. மற்ற சாம்பார் மட்டும் தான் ஹோட்டல் டேஸ்ட்டில் சமைச்சிருக்கேன். நீங்களும் சமைச்சு இந்த மாதிரி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நன்றி.